Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us.
Ask real estate சார்பாக நகரின் மிகச்சிறந்த இடத்தில் அமைந்துள்ள புதியதாக கார் பார்க்கிங் உட்பட அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்ட இரண்டு படுக்கையறை தனி வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக்கை தட்டிவிட்டு உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127.
4 cent வடக்கு பார்த்த மனையிடத்தில் வீட்டின் முன்புறமாக கார்டனிங் வசதிகள் செய்து, முன்புறமாக மெட்டல் கேட்டை பொருத்தி, கார் பார்க்கிங் ஏரியாவை 17க்கு 17 என்ற அளவில் பெரியதாக கொடுத்துள்ளார்கள். மேலும் உங்கள் தேவைகளுக்கு அருகிலான சிறந்த போக்குவரத்து வசதிகளுடன் உள்ள இடத்தில் வீடு அமைந்துள்ளது. 500 அடியில் ஆழ்துளை கிணறு அமைத்து, இடதுபுறமாக உள்ள ஸ்டேர்கேஸ் அமைப்பின் கீழ் வாஷிங் மிஷின் பொருத்த வசதியும் ஒரு அவுட்டர் பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. போர்டிகோ சுவர் முழுவதுமாக வால் டைல்ஸ் அழகாக ஒட்டி மெயின் கதவை தேக்கில் செய்து பொருத்தியுள்ளார்கள். பள்ளிகள், கடைகள் அருகிலேயே உள்ள இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127. தரமான கட்டுமானமும் முறையாக உருவாக்கப்பட்ட வசதிகளுடன் கூடிய இந்த 16க்கு 16 ஹால் மற்றும் கிச்சன், டைனிங் ரூம் அமைப்பை உங்களுடைய கனவுகளை நனவாக்க ஒரு சிறந்த வாய்ப்பாக மாற்றுங்கள். மேலும் உங்கள் சமையல் கனவுகளை நிறைவேற்ற சிறப்பான உபகரணங்களை நம் தேவைக்கேற்ப பொருத்தி பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வீட்டில் பூஜையறை என்பது ஆன்மீக மற்றும் நேர்மறை ஆற்றலின் துளியாகும். கிழக்கு பார்த்து அமைக்கப்பட்டுள்ள இந்த பூஜையறை சிறிய இடத்திலும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. வீட்டின் தெற்கு மேற்கு மூலை, அதாவது கன்னி மூலையை பெட்ரூமாக அமைப்பது உங்கள் வாழ்வில் ஒருங்கிணைப்பு மற்றும் நிம்மதி தரக்கூடிய ஒரு சிறந்த வழிமுறையாகும். 10க்கு 16 என்ற அளவில் கன்னி மூலையில் அமைந்துள்ள இந்த படுக்கையறை மனம் நிலைத்திருக்கவும் உறக்க சிகிச்சை பெறவும் ஒரு சிறந்த இடமாகும். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டுக்கு இரண்டாவது பெட்ரூமை வடமேற்கு பகுதியில் 10க்கு 11 என்ற அளவில் அமைத்து அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. Pollachi யில் நல்ல குடியிருப்பு பகுதியில் 4 சென்ட் மனையிடத்தில் வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளுடன் 1600 சதுரடி கட்டுமானத்துடன் உள்ள இந்த வீடு ரூபாய் 54 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. உங்கள் கனவுகளை நிறைவேற்ற எங்கள் அணியை இன்று தொடர்பு கொள்ளுங்கள். Ask real estate 8825594127. உங்கள் எதிர்கால வீடு இங்கிருந்து தொடங்குகிறது.